கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? யோசுவா மூன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். சம்பவித்தது என்னவென்றால், சர்வ பூமிக்கும் ஆண்டவர் ஆகிய கர்த்தரின் பெட்டியை சுமக்கிற ஆசாரியர்களின் உள்ளங்கால்கள் யோர்தானின் தண்ணீரிலே பட்ட மாத்திரத்தில் மேலே இருந்து ஓடி வருகிற யோர்தானின் தண்ணீர் ஓடாமல் ஒரு குவியலாக நிற்கும் என்றான். ஆம் தேவ ஜனமே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இஸ்ரவேல் ஜனங்களை கானானுக்கு அழைத்து கொண்டு போக அந்த யோர்தானை கடக்க சொல்லுகிறார். அப்படி கடக்க சொன்ன நேரம் எப்படிப்பட்ட நேரம் தெரியுமா? அது பிரவாகித்து ஓடுகிற நேரமாய் இருந்தது என்று வேதம் சொல்லுகிறது. ஏனென்றால் யோர்தான் அறுப்பு காலம் முழுவதும் கரை புரண்டு ஓடுமா. அப்படிப்பட்ட நேரத்தில் ஆண்டவர் அவர்களை கடக்க சொல்லுகிறார். நடந்தது என்ன? உடன்படிக்கை பெட்டியை சுமந்து கொண்டு ஆசாரியர்கள் முதலாவது செல்லுகிறார்கள். அப்படி அவர்களுடைய கால்கள் பட்ட மாத்திரத்தில் அங்கே மாற்றங்கள் நடக்கிறது. தேவ ஜனமே, நான் சற்று யோசித்து பார்த்தேன். ஆசாரியர்களால் அந்த அற்புதம் நடந்ததா என்றால் இல்லை. அவர்கள் சுமந்து வந்த உடன்படிக்கை பெட்டிதான் அதற்கு முழுக்க முழுக்க காரணம். எப்படி சொல்லுகிறேன் தெரியுமா? ஏனென்றால் நாம் வேதத்தில் பார்க்கிறோம், இந்த உடன்படிக்கை பெட்டி ஓபேத் ஏதோமின் வீட்டில் மூன்று மாதம் இருந்தது. அந்த பெட்டியின் நிமித்தம் கர்த்தர் அந்த வீட்டை ஆசிர்வதித்தார் என்று. அதே போல நான் நம்புகிறேன், இந்த இடத்திலும் ஆசாரியர்கள் கால்பட்ட மாத்திரத்தில் அல்ல, ஆசாரியர்கள் சுமந்து வந்த உடன்படிக்கை பெட்டியினால் தான் அந்த ஆசாரியர்கள் அந்த யோர்தானில் கால் வைத்தவுடன் அந்த யோர்தான் நதியில் மாற்றம் ஏற்படுகிறது. தேவ ஜனமே, சற்று யோசித்து பாருங்கள். உடன்படிக்கை பெட்டியை சுமந்த ஆசாரியர்கள் கால்கள் பட்டவுடனே இப்படிப்பட்ட மாற்றங்கள் நடக்கிறதே. என்னென்ன மாற்றம் நடந்தது தெரியுமா? முதலாவது, பிரவாகித்து ஓடி வந்த நதி அங்கே நின்றது என்று வேதம் சொல்லுகிறது. அது மாத்திரம் அல்ல, அது வேறு வழியாய் போகிறது, சாத்தானுக்கு அடுத்த ஊர் வழியாய் போகிறது என்று வாசிக்கிறோம். அது எதை குறிக்கிறது? திசை மாறினதை அந்த இடத்தில் குறிக்கிறது. மூன்றாவது, அவர்கள் அந்த யோர்தான் நதியை வெட்டாந்தரையில் நடந்து போவது போல நடந்து போனார்களா? அதாவது அவர்கள் சென்றடைய வேண்டிய இடத்திற்கு சென்றடைவதற்கு அது உறுதுணையாயிருந்தது. நான்காவது, எந்த பயமுமின்றி அவர்கள் அந்த யோர்தானை கடக்க அது பிரயோஜனமாயிருந்தது. தேவ ஜனமே, உடன்படிக்கை பெட்டியை சுமந்து கொண்ட ஆசாரியர்கள் கால்பட்ட போதே இந்த நான்கு மாற்றங்கள் நடக்குமானால், ஆண்டவருடைய பிரசன்னத்தை சுமந்து கொண்டு நீங்கள் செல்வீர்கள் என்றால், உங்களுக்கு விரோதமாய் ஓடி வருகிற பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும், போராட்டங்கள் எதுவாக இருந்தாலும் அது அப்படியே நிற்கும். அது மாத்திரமல்ல, உங்களுக்கு விரோதமாய் அநேகர் எழும்பி உங்களை அழிக்கும்படியாய் காரியத்தை செய்யலாம். ஆனால் நீங்கள் தேவ பிரசன்னத்தோடு அதை எதிர்கொள்ளும் போது அந்த பிரச்சனைகள் திரும்பி ஓடுவதை நீங்கள் பார்ப்பீர்கள். மூன்றாவது, நீங்கள் எந்த இடத்திற்கு போக வேண்டுமோ அந்த இடத்திற்கு சரியாய் கொண்டு போய் செல்லும். அன்றைக்கு ஆபிரகாமின் வேலைக்காரன் ஈசாக்குக்கு பெண் பார்க்க போகும்போது ஆண்டவர் நேர் வழியாய் நடத்தினார். காரணம் என்ன? அவன் புறப்படும் போதே ஜெபித்து செல்லுகிறான், ஆண்டவரே நீர்தான் இந்த காரியத்தை பொறுப்பெடுக்க வேண்டும் என்று. நான்காவது, எந்த பயமும் இன்றி எந்த பிரச்சனையும் இன்றி பிரச்சனைகளின் மத்தியில் கூட சமாதானத்தோடு நீங்கள் கடக்க முடியும். எப்பொழுது தெரியுமா? அவர் பிரசன்னத்தை நீங்கள் சுமப்பீர்கள் என்றால் இந்த நான்கு காரியங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடப்பது நிச்சயம். அன்றைக்கு உடன்படிக்கை பெட்டியை சுமந்த ஒரே காரணத்திற்காக ஆசாரியர்கள் கால்கள் பட்டவுடன் அந்த யோர்தான் நதியில் மாற்றம் ஏற்பட்டதோடு மட்டும் அல்ல, வாக்கு பண்ணின ஆசிர்வாதத்தை சுதந்தரிப்பதற்கு நேராய் வழி நடத்தும் என்றால் நீங்கள் தேவ பிரசன்னத்தை சுமக்கும் போது உங்களுக்கு விரோதமாய் வருகிற பிரச்சனைகள் நின்று போகும். அது மாத்திரம் அல்ல, திசை திரும்புகிற அநேக அனுபவங்கள் உண்டாகும். நீங்கள் எளிதாய் ஆண்டவர் உங்களுக்கு வைத்திருக்கிற நன்மையை சுதந்தரிக்க முடியும். எந்த பயமும் இல்லாமல், எந்த பிரச்சனையும் இல்லாமல், எந்த ஒரு வேதனையும் இல்லாமல் பிரச்சனைகளை, போராட்டங்களை சமாதானத்தோடு கடக்க முடியும். ஆகவே அவருடைய பிரசன்னத்தை சுமக்க உங்களை அர்ப்பணியுங்கள். தேவ ஜனமே, நீங்கள் அவர் பிரசன்னத்தை சுமப்பீர்கள் என்றால் அவர் உங்களை சுமப்பது நிச்சயம். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.